எல்லாருக்கும் வணக்கம். 1995ஆம் ஆண்டு நம் சுதந்திர இந்தியாவில் முதல் முறையாக மாற்றுத்திறனாளிகள் நலத்தை பேணி பாதுகாக்கும் வண்ணம் மத்திய அளவில் நாடாளுமன்றத்தால் ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. 1990களின் முற்பகுதியில் PV. Narasimha Rao பிரதமராக பணியாற்றினார். அது உலகமயமாக்கலின் பொற்காலம். மனித உரிமைகளுக்கும் அது பொற்காலம் என்றே கருதப்பட வேண்டும். இன்னைக்கு நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நலிவடைந்த பிரிவினர் குறித்து சமீபத்திய உச்சநீதிமன்ற தீர்ப்பு பற்றின சில முக்கியமான தகவல்களை தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இன்றைக்கு மனித உரிமைகள் என்று நாம் சொல்லக்கூடிய தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தை NHRC நிறுவுவதற்கான மனித உரிமைகள் சட்டம் 1993இலும், அதேபோல் மகளிர் ஆணையச் சட்டம் 1990, சிறுபான்மையினர் உரிமையை பாதுகாக்கும் தேசிய சிறுபான்மையினர் ஆணையச் சட்டம் 1992, துப்புரவு தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் கையால் துப்புரவு செய்பவர்களை பணியமர்த்துதல் மற்றும் உலர் கழிப்பறைகள் தடை சட்டம் 1993 இயற்றப்பட்டன. 1995இல் மாற்றுத்திறனாளிகள் நலச்சட்டம் இயற்றப்பட்டது. இந்த சட்டம் இயற்றப்பட்டு பல ஆண்டுகளாக நடைமுறைப்படுத்தப்படாமல் இருந்தது மிகவும் வருத்தத்திற்குரிய ஒரு விஷயமாகும். உபாத்யா என்கிற ஒரு மாற்றுத்திறனாளி தொடுத்த வழக்கில் மத்திய மற்றும் அனைத்து மாநில அரசுகள், யூனியன் பிரதேச அரசுகள் எதிர் மனுதாரர்களாக சேர்க்கப்பட்டு ஒரு உத்தரவை 2006ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் வழங்கியது. இது மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தியது. மேற் சொன்ன இந்த சட்டம் இயற்றப்பட்டு 10 ஆண்டுகள் ஆகியும் மத்திய மற்றும் மாநில அரசுகள் அதனை செயல்படுத்துவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல், குறிப்பாக இடஒதுக்கீட்டினை செயல்படுத்தாமல் இருப்பதற்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்தது. மேலும் பின்தேதியிட்டு கணக்கிட்டு அந்த இடஒதுக்கீட்டினை அனைத்து மத்திய மற்றும் மாநில அரசுகள், அரசு சார் அமைப்புகள், பொதுத்துறை நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள், அரசு உதவி பெறும் நிறுவனங்கள், பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்கள் என்று பல நிறுவனங்கள் இதனை உடனடியாக செயல்படுத்த வேண்டும். செயல்படுத்த தவறும் போது அவர்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும். செயல்படுத்துவதற்கு தடையாக இருக்கின்ற துறை தலைவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அதிரடி தீர்ப்பை வழங்கியது. அதன் பிறகே பல ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் வங்கி போன்ற பொதுத்துறை நிறுவனங்களில் பணியமர்த்தப்பட்டனர் என்பது இங்கே பாராட்டுதற்குரிய ஒரு அம்சமாகும். அதனைத் தொடர்ந்து தேசிய பார்வையற்றோர் சம்மேளனம் தொடுத்த ஒரு வழக்கில் தலைமை நீதிபதி சதாசிவம் தலைமையில் 5 நீதிபதிகளை கொண்ட ஒரு அரசியலமைப்பு தீர்ப்பாயம் அமர்வானது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை வழங்கியது. அது மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு என்பது அடிப்படை நியமனத்திற்கு மட்டும் பொருந்தாது, அது பதவி உயர்வுக்கும் பொருந்தும் என தீர்ப்பினை அளித்தது. அந்த வரிசையில் விகாஷ்குமார், ராசுவ் ராத்ரி மாற்றுத்திறனாளிகள் நலக்குழு போன்ற வழக்குகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. இந்த வரிசையில் சமீபத்தில் 2 அதிமுக்கிய தீர்ப்புகளை உச்சநீதிமன்றம் வழங்கியது. இந்த தீர்ப்பினை வழங்கியது ஒரே அமர்வாகும். நமது தமிழ்நாட்டை சார்ந்த நீதிபதி மகாதேவன், JD Pardiwala ஆகியோர் அடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வுதான் இந்த தீர்ப்பினை வழங்கியது. ஒன்று, இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகாரம் அளிக்கப்பட வேண்டும் என்றால் இவர்கள் 3 துறைகளிலும் பங்கு பெற வேண்டும். அதாவது சட்டம் இயற்றுதல், செயல்படுத்துதல், நீதித்துறை ஆகிய அரசின் 3 முக்கியமான உறுப்புகளில் பங்கு பெற வேண்டும். அதில் நீதித்துறை நியமனத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இருக்கும் தடையினை அறவே தகர்த்தெறிந்து இந்த அமர்வினுடைய தீர்ப்பாகும். அதாவது மத்திய பிரதேசத்தினுடைய நீதிமன்ற நியமன விதிகளில் 6A என்ற விதி அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறம்பாக இருக்கிறது என்றும் அதனை செல்லாது என்றும் அறிவித்து அதனை நீக்கவும் செய்தது. அது மாத்திரமல்ல, அனைத்து மாநில அரசுகளும் தங்களுடைய நீதித்துறை நியமன விதிகளில் தக்க மாற்றத்தினை ஏற்படுத்த விரைவில் அனைத்து வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கும் நீதித்துறையில் பணியாற்றுகின்ற வாய்ப்பினை வழங்க வேண்டும். குறிப்பாக பார்வைத்திறன் குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த வாய்ப்பினை வழங்க வேண்டும் என்று அந்த அமர்வு தீர்ப்பு வழங்கியது.
அந்த வரிசையில் சமீபத்திய ஒரு தீர்ப்பு, அதாவது ஏப்ரல் 30, 2025இல் வழங்கப்பட்டது. இதே அமர்வு தான் அந்த தீர்ப்பையும் வழங்கியது. இந்த தீர்ப்பு என்ன சொல்கிறது என்றால், அமிலவீச்சு தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்கள், முழுமையாக பார்வை இழந்தவர்கள், அது மாத்திரமல்ல நலிவடைந்த பிரிவினர், கிராமத்தில் வசிப்பவர்கள், மூத்த குடிமக்கள், எழுத படிக்க தெரியாதவர்கள் என்று இந்த தீர்ப்பினால் பயன்பெறும் பயனாளிகளின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. லைவ் போட்டோகிராஃப் என ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் உயிருடன் இருப்பதை நிரூபிக்க ஒரு புகைப்படத்தை எடுக்க வேண்டும். அதாவது விழி அசைவுகள், முகத்தினை ஒரு குறிப்பிட்ட பாவனையில் வைத்திருந்தால் திரையில் கையெழுத்து இடுதல், திரையில் தோன்றும் குறுஞ்செய்திக்கு 30 வினாடிக்குள் பதிலளித்தல் போன்றவை ஆகும். இவற்றையெல்லாம் பார்வை அற்றவர்களாலும் அல்லது அமில வீச்சினால் பாதிக்கப்பட்டவர்களாலும் செயல்படுத்துவதில் பல்வேறு சிரமங்கள் இருப்பதை உணர்ந்த உச்சநீதிமன்றம் இதற்கு தக்க மாற்றங்களை செய்து அவர்களுக்கு தேவையான வகையில் இந்த விதிமுறைகள் திருத்தப்பட வேண்டும் என்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை வழங்கியது. மாற்றுத்திறனாளிகளுக்கான நலச்சட்டம் என்பது ஒரு சாதாரணமான சட்டம் அல்ல. எல்லாவற்றுக்கும் மேலாக இப்பொழுது நாம் வாழும் காலமும் வரும் காலமும் செயற்கை அறிவு தொழில்நுட்பம் என்று கருதப்படும் ஏஐயால் நிர்மாணிக்கப்பட இருக்கிறது. இதில் எல்லாமே தானியங்கி அடிப்படையில் முடிவுகள் எடுக்கப்படும். ஆகையால் பல தவறுகள் நிகழக்கூடும் என்பதை அறிந்த இந்த நீதிமன்ற அமர்வானது மிக முக்கியமான ஒரு தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது. அதாவது ஹியூமன் ரிவ்யூவர்ஸ், மனிதனை கொண்டு சீராய்வு செய்கின்ற ஒரு அமைப்பினை ஏற்படுத்த வேண்டும். அது ஒவ்வொரு நபரினுடைய வழக்கினை அடிப்படையாக கொண்டு அவரவருக்கு ஏற்ற பிரத்யேகமாக இந்த சீராய்வு அமைய வேண்டும். தானியங்கி அடிப்படையில் செயல்படக்கூடிய தவறுகளை களையும் வண்ணம் அந்த மனித அலுவலர் செயல்பட வேண்டும். பிரத்யேகமாக ஒரு சேவை அலுவலர் நியமிக்கப்பட வேண்டும். ஒரு சேவை அமைப்பு ஹெல்ப்லைன் உருவாக்கப்பட வேண்டும். அது மாற்றுத்திறனாளிகளுக்கு உகந்த வண்ணம் பணியாற்றுகின்ற வகையிலே இருக்க வேண்டும். இந்த தீர்ப்பு குறித்து அனைவருக்கும் எடுத்து சொல்லும் வண்ணம் விளம்பரம் செய்தல் வேண்டும் என்று இந்த தீர்ப்பு குறிப்பிடுகிறது. அவர்கள் உரிமையினை பாதுகாக்கும் வண்ணம் சம்பந்தப்பட்ட அனைத்து அலுவலர்களுக்கும் பயிற்சி வழங்கப்படுதல் வேண்டும் போன்ற பல்வேறு உத்தரவுகளை இந்த தீர்ப்பில் நீதிபதி வழங்கியிருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக டிஜிட்டல் டிவைட் என்று சொல்கிறார்கள். அதாவது இணைய வழி சேவையினை பெறுபவர்கள் பெறாதவர்கள் என்கிற ஏற்றத்தாழ்வு இனிமேல் கொள்கை முழக்கமாக மட்டும் இருக்கக்கூடாது. அவற்றினை சரி செய்யக்கூடிய அரசமைப்பு சாசனம் கடமை மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இருக்கிறது. இந்த சேவையினை தடையின்றி பெறக்கூடிய உரிமை அனைத்து குடிமக்களுக்கும் இருக்கிறது. இந்த உரிமை அனைவரையும் உள்ளடக்கிய உரிமையாக இருக்க வேண்டும். இன்க்ளூசிவ் டிஜிட்டல் ஈகோசிஸ்டம் என்பது நமது அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டுள்ள ஷரத் 21இல் உயிர் வாழ்வதற்கான ஓர் இன்றியமையாத அங்கமாகும் என்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை நீதிபதி வழங்கி இருந்தார். இந்த தீர்ப்பானது மிக சாதகமான தாக்கத்தினை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அமிலவீச்சு தாக்குதலுக்கு பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் நலிவடைந்த பிரிவினரின் வாழ்க்கையிலும் ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மாற்றுத்திறனாளிகள் குறித்து உச்சநீதிமன்றம் வழங்கிய சமீபத்திய தீர்ப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொளியை உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.